வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த ஐந்து மாணவர்களுக்கு தமிழக அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவக் கல்லூரி படிப்பதற்கு இடம் கிடைக்க பல்வேறு வசதிகளை செய்து ஊக்கப்படுத்திய பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு நடைப்பயிற்சியில் ஈடுபடுவோர் அமைப்பு பாராட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த ஐந்து மாணவர்களுக்கு தமிழக அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவக் கல்லூரி படிப்பதற்கு இடம் கிடைத்துள்ளதை அடுத்து ஒரே பள்ளியில் ஐந்து மாணவ மாணவிகளுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைப்பதற்கு பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்து ஊக்கப்படுத்திய பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயராஜுக்கு புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைப்பயிற்சியில் ஈடுபடுவோர் அமைப்பு சால்வை அணிவித்து புத்தகங்கள் வழங்கி உற்சாகமாக பாராட்டு தெரிவித்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் பலர் தமிழக அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் பல்வேறு மாணவர்களுக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளதால் அவர்களுக்கு சமூக ஆர்வலர்கள், பெற்றோர், ஆசிரியர் கழக நிர்வாகிகள் என பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒரே பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் ஐந்து பேர் தமிழக அரசின் இடஒதுக்கீட்டில் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ளார்கள். மேலும் வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயராஜ் நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தினந்தோறும் பள்ளியிலேயே பல்வேறு ஆலோசனைகள் வழங்கியும் அவர்களை ஊக்கப்படுத்தியும் சிறப்பு வகுப்புகள் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்தும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதனையடுத்து தலைமை ஆசிரியருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடை நட்பு வட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் தலைவரும் தொழிலதிபருமான எஸ் வி எஸ் ஜெயக்குமார், மருத்துவர் தர்மபாலன் உள்ளிட்டோர் பொன்னாடை போர்த்தி தலைமை ஆசிரியர் ஜெயராஜுக்கு உற்சாகமாக வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பேராசிரியர்கள் விஸ்வநாதன், திருஞானமூர்த்தி மற்றும் எம் ஆர் பழனிசாமி, தொழிலதிபர் குணசேகரன், வழக்கறிஞர் குஞ்சிதபாதம், கல்வித்துறை அலுவலர் ராஜன், ஆசிரியர்கள் சிவக்குமார், மாரிமுத்து, உதவி ஆய்வாளர் சரவணன், அரசு ஒப்பந்தக்காரர் சுரேஷ்குமார், நாகராஜன் உள்ளிட்ட நடைபயிற்சியில் ஈடுபடுவோர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.